மக்கள் நம்பி, எங்க மக்களை நம்பி என்னைக்குங்க பிஜேபி ஜெயிச்சிருக்குது? என்னைக்கு ஒரு எலெக்ஷனை சந்திச்சிருக்குது? மக்களை நம்பினா ஓட்டு சோரியா?
அதிமுக தொண்டர்கள்.
எங்க அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் நல்லா தெரியுங்க. இவங்க வந்துட்டு கல்லூரி பங்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? எல்லாம் தெரிஞ்சுட்டு தெரியாத மாதிரி இருக்கிறது. அதான் அதிமுகனுடைய தலைமையே. நான் ஏதோ அவதூறாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதுக்காக தான் பிஜேபியோடய இருக்கிறாங்க.
ம்.
அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பித்தலாட்டம் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் பண்ணக்கூடிய கட்சி பிஜேபி அப்படின்றத தெரிஞ்சுதான் நிற்கிறாங்க கூட.
ம்.
இல்லாட்டி பிஜேபி ஒன்றும் இவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு தேவையே இல்லை. இப்போ பாருங்க, investigation into Allen's nearly stolen votes, இதை பற்றி இவ்வளோ பெரிய செய்தியை போட்டிருக்காங்க பாருங்க இந்துல கடந்த சனிக்கிழமை.
ம்.
இது என்ன தெரியுங்களா?
ம்.
வாக்காளர்களை அவங்களுக்கு தெரியாமலேயே வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும். இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் ஒரே ஒரு அசம்பிளியில், எங்க கர்நாடக மாநிலத்தில்.
டீட்டெயில். ம். ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறான். கம்ப்ளைண்ட்டு போய் அங்கே இருக்கிற சிஐடி அது பண்ணுறான். அதற்கான டீட்டெயிலை கொடு, யார் இதை பண்ணது, யார் அழிச்சது, அவங்களுடைய பேரை ஃபார்ம் செவனை வந்துட்டு அப்லோட் பண்ணி யார் அழிச்சது அப்படின்ற டீட்டெயில் கூட தேர்தல் ஆணையம் கொடுக்க மாட்டேங்குது. அதான் செய்தி.